எல்லாருக்கும் வணக்கம். திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். அந்த 3 நாள் திருவிழா வந்து எப்படியெல்லாம் போயிருக்குன்றதை இந்த விழாவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த 3 நாளில் எந்தெந்த நாள் எப்படியெல்லாம் போயிருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக ஷேர் பண்ணி, என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டே 1 வியாழக்கிழமை ஈவினிங் எனக்கு கரகம் எடுக்கணும். அதுக்கு தான் இப்போ நாங்கள் எல்லாரும் போய்கிட்டு இருக்கோம். ஒரு குளத்துல தான் அம்மனோட கரகத்துக்கு செய்வாங்க. அதுக்கு தான் எல்லாரும் இப்போ தயாராகி போயிட்டு இருக்காங்க. சண்டி மேளத்தோட கரகம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த திருவிழா 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வைப்பாங்க. அதனால ரொம்பவே கிராண்டாக சூப்பராக நடக்கும். நிறைய ஊர்ல இருந்து குடும்பத்தோட வந்து 3 நாளைக்கு தேவையான துணிமணிங்க எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து சூப்பராக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம். செம்பு வச்சிருக்கவங்க தான் கரகம் எடுக்க போறாங்க. அவங்களோட அப்பா இது வரைக்கும் எடுத்திருந்தாங்க. அவங்க அப்பா இறந்தனால அவங்க பையன் எடுக்கிறாங்க. அவங்க வீட்டில இருந்து தான் தலைமுறை தலைமுறையாக கரகம் எடுப்பாங்க அம்மனுக்கு. இந்த இடத்த தான் கரகம் செய்ய போகிறாங்க. முன்னாடினா குளத்துல நிறைய தண்ணி இருக்கும். இப்போ வெயில் காலம்னால நாங்கள் தண்ணி விட்டு அதுக்கப்புறம் கரகம் செய்கிற மாதிரி இருக்குது. ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் ஆச்சு. 2.5 மணி நேரத்துக்கு அப்புறமா கரகம் எடுக்க போகிறவங்களுக்கு அருள் வந்ததுக்கப்புறமா அவங்க தலையில கரகத்தை வைப்பாங்க. ஆடி ஆடி கோவிலுக்கு கொண்டுட்டு போவாங்க. அவங்களுக்கு அருள் வந்ததுக்கு அப்புறமா கரகத்தை வச்சு சுற்றிட்டு வருவாங்க. கரகம் தலையில வச்சோன்னா ஒரு நிமிஷம் கூட நிற்காம அப்படியே ஆடி ஆடியே கோவிலுக்கு கொண்டுட்டு வந்தாங்க. 6 மணிக்கு கரகம் செய்ய ஆரம்பிச்சாங்க. கரெக்டாக கோவிலுக்கு கொண்டுட்டு வரும்போது 9 மணிக்கு மேலே ஆச்சு. கரகம் ஆடி ஆடி வர்றது தான் கரகத்தோட சிறப்பு. சூப்பராகவே ரொம்ப நேரம் நல்லா மெதுவாக நின்று ஆடி ஆடி வந்துச்சு. கரெக்டாக கோவிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. கோவிலுக்குள்ளே வரும்போதே நிறைய பேத்துக்கு சாமி வந்துடும். சாமி வந்து கரகம் உள்ளே வைக்கிற வரைக்கும் நல்லா ஆடிடுவாங்க. கரகத்தை வச்சு தான் சாமியோட சிலை செய்வாங்க. அது இன்னொரு நாள் காட்டுறேன். இது டே 2 வெள்ளிக்கிழமை. தங்கச்சிங்கனால செட்டாக டாப் எடுத்து போட்டிருந்தாங்க. அன்னைக்கு ஒரு 11 மணிக்கு மேலே சர்பத் கலக்கலான்னு எல்லாரும் சர்பத் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சர்பத் இங்கே உள்ளவங்களுக்கு மட்டும் கலந்துக்கிட்டு இருந்தோம். வெளியிலையும் சர்பத்து, நீர்மோர், பானகம் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வாங்கி ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இங்கே ரெடி பண்ணிக்கிட்டதுக்கு வந்துட்டேன். இங்கேயும் சர்பத்தை ரெடி பண்ணிட்டாங்க. அதையும் வாங்கி குடிச்சிட்டு ஈவினிங்க்கு மேலே சாமிக்கு வந்து சுண்டலும் உளுந்த வடையும் செய்வாங்க. அது லேடிஸ் யாரும் செய்யக்கூடாது, ஆம்பளைங்க மட்டும்தான் செய்யணும். அதனால் எங்கள் அப்பா, சித்தப்பா, அண்ணன் எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு வடைனா சுட தெரியாது. இப்போ தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 10 வடை கொஞ்சம் சொதப்பலாக பண்ணாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து சுண்டலை ரெடி பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா வடையை சுட்டு எடுத்துக்கிட்டாங்க. எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறமா ஈவினிங் வந்து அம்மனுக்கு மாவிளக்கு போடணும். அதுக்கு மாவிளக்கு ரெடி பண்ணிக்கிட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு ரெடி ஆனதுக்கப்புறமா மாவிளக்கு ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எரிஞ்சதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே மாவிளக்கு போடுறனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு கொடுத்து முடிச்சாச்சு. அன்னைக்கு இப்படி தான் போணுச்சு. வேறு எதுவும் இல்லை. ரெண்டாவது நாள் வந்து மாவிளக்கு மட்டும்தான். கோவிலில் திருவிழா வச்சாங்கன்னா ஊருக்காரவங்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிப்பாங்க. இந்த ஊருக்காரவங்க அவங்களும் சேர்ந்து சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு கும்மி அடிச்சுட்டு அதை பார்த்துட்டு அப்படியே தூங்க போயாச்சு. இன்னைக்கு டே வந்து இப்படி தான் போணுச்சு வெள்ளிக்கிழமை.
இது வந்து அதுக்கு அடுத்த நாள் டே 3 சனிக்கிழமை. அன்னைக்கு வந்து கரகம் கரைக்கிற நாள். கரகம் வந்து கரைக்கிறதுக்கு எல்லாருமே ரெடியாகி வந்துட்டாங்க. நான் கொஞ்சம் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. எல்லாரும் உட்காந்து சாமி கும்பிட்டு இருந்தாங்க. சாமி பூஜை நடந்ததுக்கப்புறமா அம்மனுக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. பூஜை நடந்ததுக்கப்புறமா சாமி கும்பிட்டாச்சு. இதுதான் சாமி வந்து இந்த சாமியோட மூஞ்சி வந்து மஞ்சளில் செய்வாங்க. அந்த மஞ்சளோட ஃபோட்டோ வந்து என்னால் எடுக்க முடியலை. மறுநாளுக்கு மறுநாள் வந்து இந்த மாதிரி சிகப்பு கலரில் ஆகிடும். சாமியை கொஞ்ச நேரத்தில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால அங்கேயே உட்காந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். கரகம் கரைக்கும் போதும் கரகம் யார் எடுத்தாங்களோ அவங்களுக்கு அருள் வந்ததுக்கு அப்புறம் தான் கரகத்தை கரைப்பாங்க. அவங்க அதே மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு வெளியில் போய் அருள் வர வச்சதுக்கப்புறம் இங்கேருந்து கரகம் எடுத்துகிட்டு போவாங்க. கரகம் எடுக்க போகிறவங்களுக்கு அருள் வந்ததுக்கு அப்புறமா தலையில் கரகம் வச்சு கோயிலை சுற்றி வந்துட்டு ஆடி ஆடி கரகத்தை கொண்டு போய் கரைப்பாங்க. இதெல்லாம் கரகத்தை தலையில் வச்சாச்சு. தலையில் வச்சதும் காலில் ஆடுறது தான். கொண்டு போய் கரைக்கிற வரைக்கும் அவங்க ஆடிக்கிட்டே தான் போவாங்க. எடுத்துகிட்டு வர்றது கரகத்தோட கொண்டு போய் கரைக்கும் போது ரொம்ப மெதுவாகவே நல்லா ஆடி ஆடி சந்தோஷமாக கொண்டு போய் கரகம் கரைக்கணும். நல்லா சூப்பராகவே கரகம் ஆடி ஆடி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. 3 மலைப்பாரி மட்டும் போட்டிருந்தாங்க. கன்னி பெண்கள் 3 பேர்த்துக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. என்னோட ஒரு அக்காவும் ஒரு 2 தங்கச்சிங்களும் எடுத்திருந்தாங்க. கல்யாணம் ஆகாதவங்க இதை எடுக்கணும். முளைப்பாரி முன்னாடி போயிட்டுருக்கும், கரகம் அப்படியே பின்னாடி வந்துட்டுருக்கும். நெய் தீபத்துடன் கொடையுடன் கரகம் ஊரை சுற்றி கரகம் சுத்த போகுது. ஃபஸ்ட்டு கோவிலுக்கு முன்னாடி நல்லா ஆடுனதுக்கு அப்புறமா கோவிலை சுற்றி வருவாங்க. கோயிலை ஒரு சுற்று சுற்றுனதுக்கு அப்புறமா அப்படியே நம்ம கரகம் எங்கே எடுத்தோமோ அதே இடத்துல போய் கரைச்சிருவாங்க. கோவிலை சுற்றி வந்துட்டு இருக்காங்க. இப்போது ரொம்பவே மெதுவாகவும் கவனமாகவும் கரகம் வந்து அப்படியே சுற்றி வந்துச்சு கோயிலை சுற்றி. இது வந்து ஒருத்தவங்க வேஷம் போட்டிருந்தாங்க. அதையும் அப்படியே ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே கரகத்தோட கிளம்பியாச்சு. முன்னாடி முளைப்பாரி போயிட்டு இருந்துச்சு, பின்னாடி கரகம் வந்துட்டு இருந்துச்சு. கரகம் கரைக்க போகிற இடத்துல நல்லா ஆடிட்டு அதுக்கப்புறம் கரகம் கரைப்பாங்க. இது வரைக்கும் தான் நான் எடுத்திருந்தேன். இதுக்கப்புறமா வேற ஒருத்தவங்க எடுத்திருந்தாங்க. இந்த கரகம் வந்து இந்த தெப்ப குளத்துல தான் கரைக்க போகிறாங்க. அப்படியே ஆடி வந்து அப்படியே தண்ணிக்குள்ளே அப்படியே உளுந்துருவாங்க. நானே இப்போ தான் இதில் பார்க்குறேன். ரொம்ப தூரம் வரைக்கும் தான் பெண்கள் இருக்கணும், கிட்டன்ஸில் வரக்கூடாது. ஆம்பளைங்க மட்டும்தான் இங்கனக்குள்ளே இருப்பாங்க. காப்பு கட்டினவங்க எல்லாருமே அப்படியே காப்பை அவுத்துட்டு தண்ணியில் குளிச்சுட்டு வருவாங்க. இந்த தண்ணியை எல்லார் மேலேயும் தெளிச்சு விட்டாங்க. கரகம் கரைச்சதுக்கு அப்புறமா முளைப்பாரியும் கையோட கரைச்சிட்டாங்க. அவ்வளோதான், இதோட திருவிழா முடிஞ்சிருச்சு. எப்படி தான் 3 நாள் போணுச்சுன்னு தெரியலை. இதே மாதிரி அடுத்த திருவிழா வர்றதுக்கு 5 வருஷம் இருக்குது. இந்த ஊர் வந்து பொன்னமராவதிக்கு பக்கத்தில் கண்டியணதம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் காமாட்சி அம்மனுக்கு தான் நம்ம கரகம் எடுத்து நம்ம வழிபாடு செஞ்சுருந்தோம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து அங்கனக்குள்ளேயே சாமி கும்பிட்டுட்டு வெடியெல்லாம் எல்லாமே வெடிச்சிட்டு சூப்பராக திருவிழாவை முடிச்சாச்சு. திருப்பியும் அதே சாமிக்கு முன்னாடி வந்து அவங்க ஊர்க்காரங்க வந்து கும்மி அடித்து கோலாகலமாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து மூக்குத்தி அம்மனும் கில்லியும் படம் போட்டிருந்தாங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே திருவிழாவை முடிச்சாச்சு. மறுநாள் காலையில் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம்.